Hi guys, this is Yuvaraj and welcome back to my YouTube channel. So பார்த்துருப்பேன், ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா போய் முடி வெட்டிட்டு வந்துட்டேன். அண்டு இப்போ என்னென்னா ட்ரிம்மர் கொண்டு வந்திருக்கேன். தாடியுமே வந்து எடுத்துடலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ அதை வந்து ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணலாமே அப்படின்னு தான் இந்த ஒரு வீடியோ. சரி ஓகே, இப்போ ஃபேஸ் கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன், ஏன்னா லைட்டாக ஃபில்டர் ஆட் பண்ணியிருக்கேன். ஓகே சரி ஓகே, இந்த தாடி மீசை அதை எடுத்துடலாமா? இப்போ என்னோடய ஃபோன் விழுகாது அப்படின்னு நினைக்கிறேன். விழுகாமல் இருக்கிறது சந்தோஷம்தான். இந்தாங்க ட்ரிம்மரு, என்ன ஏஜ் வீகாவா? ஓகே, பட் ஃபுல்லாக எடுக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். யார் ஒரே நிமிஷம், இது எங்கள் மம்மி கடையில் வச்சுருந்தாங்க, போய் எடுத்து வந்துட்டேன். இதுதான் பியர்டு அப்படின்னு போட்டிருக்குது, பார்க்கலாமா? சைஸ் பெருசாக இருக்க மாட்டேங்குது. ஒரே நிமிஷம், நான் எடுத்து வச்சுட்டு வீடியோவில் வரேன். ஆல்ரைட், லாக் பண்ணியாச்சு. அண்ட் இது எங்கேயோ திருகிற மாதிரி இருக்குது, என்னன்னு எனக்கும் தெரில. நான் இப்படி வச்சுக்கிறேன். பியர்டே பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு இது இல்லையோ, சாரிங்க, அது வேற ஏதோ ஒரு மாதிரி தெரியுது. ஒரே நிமிஷம், எனக்கு இது ஒன்றும் யூஸ் பண்ணவே தெரிய மாட்டேங்குது. கடைசியாக ஒரு வழியாக கரெக்டானதை மாட்டியாச்சு. அண்ட் இதை இப்போ யூஸ் பண்ணணும். ஒரே நிமிஷம், இந்த பிளேட்டு கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறேன். ஓகே, ஏதோ போயிருச்சு. எனக்கு இந்த தாடி பியர்ட்லாம் இருந்தாலே ரெண்டும் ஒன்று தானே. சாரிப்பா, இந்த மீச தாடிலாம் இருந்தாலே ஏதோ லவ் ஃபெயிலியர் ஆன மாதிரி ஒரு ஃபீல். லவ் பண்ணால் லவ் ஃபெயிலியர் ஆகிறது இருக்குது, எதுவுமே இல்லைங்கிற மாதிரி இப்போ எதுக்கு வச்சுக்கிட்டாதான். அண்ட் எனக்கு இந்த விஷயம் செட் ஆக மாட்டேங்குது. எப்பப்பா இது மட்டும் வச்சா நல்லா இருக்கா? நல்லா இல்லை. இப்போ மீசையை மட்டும் எடுத்து பார்க்கலாமா? ஐயோ, என்னய்யா நல்லா இருக்கு, நல்லா இல்லை, இதே எடுத்துலாம். யா, இப்போ கூட ஏதோ பரவாயில்லைன்னு நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு. உனி இங்கிட்டும் எடுக்கணுமா? பட் இதுக்கு என்னன்னா இப்படி வச்சுட்டு எடுக்கும்போது எனக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, எப்படி கொண்டு போறதுன்னு தெரியல.
பரவாயில்லைங்க, இப்போ தான் ஏதோ கொஞ்சம் சின்ன பையனாட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி இந்த தாடி மீசையெல்லாம் வச்சுட்டு என்னை பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. ஒரு 32 35 வயசு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. இப்போது ஏதோ லுக்கு பரவாயில்ல, இப்போ கூட லுக்கு ஏதோ கொஞ்சம் ஓகேயா இருக்குதுல்ல. பட் இன்னும் எங்கிட்டலாம் எடுக்கணும். நேற்று தான் வந்து இந்த இடத்துல அப்படியே ரேசர் வச்சு சேவ் பண்ணிட்டேன். நிறைய பேர் நினைக்கலாம், யுவராஜ் முடி நிறையா வளர்த்து நீ இது என்ன சொல்கிறது, முடியே உனக்கு கம்மியாக தான் இருக்குது, இன்னும் நீ வளர்த்து வளர்த்து அப்படின்னு. ஆக்சுவலி என்னன்னா என்னால் மெயின்டைன் பண்ண முடிய மாட்டேங்குது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன பயம் வந்துருச்சு. இங்கே ஃபேமிலி சைடு நிறையா பேருக்கு வந்து முடி அந்தளவுக்கு இல்லையா, ஸோ இருக்கிற முடி போயிருமா அப்படிங்கிற பயத்தில் மேக்ஸிமம் இந்த மாதிரி ஜீரோ போட்டு மேலே மட்டும் கொஞ்சம் லைட்டாக வச்சுக்கிறது. அண்டு தாடியெலாம் வச்சு பார்த்தேன், எனக்கு அது செட் ஆகலை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே எடுத்துருவேன், தாடி அண்ட் மீசையும். ஃபைனல் லுக் சைடில் இப்படி இங்கே இவ்வளோ தான் இருக்குது. அண்ட் மீசை தாடி எதுவுமே ஃபுல்லாக எடுக்கல, அப்படியே க்ளீன் ஷேவ்லாம் பண்ணல, இருக்குது பட் கொஞ்சமாக வச்சுருக்கேன். இந்த லுக்கே நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறேன். கைஸ், நான் வந்து ஆக்சுவலி ஷார்ட்ஸை அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாலையும் இருக்கேன். சொல்ல முடியாது, இன்றைக்கி வந்து 5:30 அப்படிங்கிற ஷார்ட்ஸை அப்லோட் பண்ணலாம்னு பண்ணிடுவேன். அதாவது இந்த மாதிரி நம்ம பியர்ட் அண்ட் முஸ்டாச்சில் எடுத்துட்டோம் அப்படின்ட்டு. அது அப்புறம் என்னையா, ஆக்சுவலி லைவ்ல இன்ப அதிர்ச்சி கொடுத்தாலும் கொடுத்துருவேன், சொல்ல முடியாது. இன்றைக்கி வர வேண்டிய வீடியோ ஷெடியூல் பண்ணி நாளைக்கு போகிற மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு திடீர்னு லைவ்ல வந்து இந்த மாதிரி வந்து ஒரு இது கொடுத்தாலும் கொடுத்துருவேன். இன்றைக்கி மதியானம் லைவ் வந்தேன். Actually I'm very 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 சாரிங்க. ஏன்னா லைவ் வரணும்னு ஒரு இது ஐடியா இருக்குது, ஒரு 3 மணி நேரம் ஒரு நாளைக்கு லைவ் வரணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்படி வந்தால் தான் ChatGPT படி யூடியூப் மானிட்டேஷன் ஆகும் அப்படின்ட்டு. பட் என்னன்னா ஒரு கண்டென்ட்டே இல்லாமல் நான் லைவ் வந்துருக்கேன். அடுத்து ஏதாச்சும் நல்ல கண்டென்ட்டாக யோசிச்சுட்டு அப்புறம் லைவ் வரேன். அண்ட் யா, இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தாடி இதெல்லாம் தாடி முஸ்டேஜ் எடுத்தாச்சு. அண்ட் முடி வெட்டுமோ வீடியோ எடுக்க முடியல, நான் ஒரே ஒரு ஆள் தான். ஸோ அதனால் அதை நான் வீடியோவில் ஆட் பண்ண முடியல. ஸோ முடி வெட்டியாச்சு அண்டு தாடி மீசையும் ட்ரிம் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இனிமேல் இந்த மாதிரியே மெயின்டைன் பண்ணி சின்ன பையனாட்டி இருந்துப்போம் அப்படின்னு ஒரு ஐடியா. ஓகே, சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ மூலமாக உங்கள் எல்லாத்தையும் பார்த்துலாம் ரொம்ப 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 ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். And see you back in another video. கரெக்டாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். பாய்.